வணக்கம். செய்திகள் வாசிப்பது பாக்கியலட்சுமி. மன்னார்குடியில் நாட்டு வெடி தயாரிக்கும் பகுதியில் வெடி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, இருவர் படுகாயம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரின் பல்வேறு பகுதிகளில் நாட்டு வெடி தயாரிக்கும் தொழில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மன்னார்குடியில் கர்த்நாதபுரம் செல்வகுமார் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் நாட்டு வெடி தயாரிக்கப்பட்டு வந்த நிலையில் திடீரென ஏற்பட்ட வெடி விபத்தில் நாட்டு வெடி தயாரித்து வந்த மனோகர் அவர்கள் மகன் சதீஷ்குமார் வயது 35 என்பவர் உடல் கருகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் அங்கிருந்த அருண் உள்ளிட்ட இருவர் படுகாயமடைந்தனர். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் படுகாயமடைந்து உயிருக்கு போராடிய இருவரையும் மன்னார்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்துள்ளனர். அங்கு அவர்களுக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது குறித்து மன்னார்குடி தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மன்னார்குடியில் நாட்டு வெடி தயாரிப்பு பட்டறையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார்குடி பகுதியில் நாட்டு வெடி தயாரிக்கும் நபர்கள் குறித்து சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உரிய விசாரணை நடத்தவில்லை எனவும் வெடி தயாரிக்கும் இடங்களில் உரிமையாளர் உரிய அனுமதி பெற்றுள்ளார்களா என அருகில் உள்ள குடியிருப்பு வாசிகள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். நன்றி.